என்னக்கா பழக்கடைக்கு திடீர்னு?
ஆமாம்மா, கொஞ்சம் பழங்கள் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமாம், நீ எப்படி இருக்க? உன் மவ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன்க்கா. ஆண்டி ஒன்றா தான் கேட்குறாங்க, பதில் சொல்லு.
நல்லா இருக்கேன் ஆண்டி.
அக்கா, அது உங்க மூத்த பொண்ணு ரேணு தானே, இப்போ என்ன பண்றா?
அவ படிச்சு முடிச்சுட்டு சும்மா தாம்மா இருக்கா. இப்போ வரேன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம், உன் பொண்ணுக்கு ஃப்ரூட்ஸ்னா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாக்கா, பழங்கள்னா விரும்பி சாப்பிடுவா.
இந்த இருக்கானே என் மகன், இவனுக்கு பழம்னா அவனுக்கு ரொம்ப கசக்கும். ஒரு பழங்களையும் சாப்பிட மாட்டான். அவங்க அப்பா தான் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுன்னு சொல்லுவார். இப்போ கூட அவனை விளையாட்டுக்கு போனவனை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வேண்டாம் வரப்பா தான் வந்திருக்கான்.
பிள்ளை பழங்கள்லாம் விரும்பி சாப்பிடணும், அப்பந்தான் உடம்புக்கு சத்து கிடைக்கும். இந்த காலத்து சாப்பாடுல ஒரு சத்தும் இல்லை. என்ன
கேட்டதாமானே?
ஏம்மா என்ன நீ எதுக்கு கூட்டிட்டு வந்த? எனக்கு விளையாடுறதுக்கு நேரம் ஆச்சு. நான் தான் சொன்னோம்ல கிரிக்கெட் மேட்ச் போகணும்னு, நீ தானே வந்துட்டு போ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் நான் வந்தேன். எனக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் பிடிக்காது, நீ எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
கேட்டியம்மா? கேட்டியா? பத்தியா என்ன சொல்கிறேன் பத்தியா?
என்னக்கா செய்ய, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் இப்படி தான் இருக்கு. நீங்கள் தான் பக்குவமாக சொல்லி புரிய வைக்கணும்.
ஏம்மா, புரிய வைக்கிறதுலாம் வீட்டில் போய் பொறுமையாக புரிய வைங்கம்மா. இப்போ வியாபாரத்துக்கு பாருங்கம்மா. என்னம்மா வந்து என்ன பேசினுக்கிறீங்க? வியாபாரம் பக்கம் வேணாம். ஆமாப்பா, ஆமாம், நானும் மறந்தே போயிட்டேன். ஆமாம், ஆப்பிள் என்ன விலைப்பா?
ஏம்மா ஆப்பிளில் மூணு வெரைட்டி இருக்குமா. இந்தியன் ஆப்பிள் நூற்றி அறுபது கிலோ. இப்போ காஷ்மீரி ஆப்பிள் வந்து இரநூத்தி நாற்பது. அப்புறம் இன்னொரு வெரைட்டி இருக்குது, அது நூற்றி எண்பதுமா. உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் சொல்லுங்கள்.
கொய்யா எவ்வளோப்பா கிலோ? ஆமாம், மாம்பழம் எவ்வளவு?
ஏம்மா, கொய்யா கிலோ எண்பது ரூபாம்மா. மாம்பழம் நீல மாம்பழம் இருக்குது நூற்றி பத்து ரூபா கிலோ. வேறு சப்போட்டா வேணா அறுபது ரூபாம்மா கிலோ. எப்பா விலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து போடுப்பா, கொஞ்சம் நியாயமாக வாங்கிக்கப்பா. ஏம்மா, விலையை கூட்டி சொல்லி குறைக்கிற வியாபாரம் இல்லைம்மா, நியாயமான விலை. மற்ற கடைங்களோட விலை இங்கே குறைவு. எங்கே வேணா போய் விசாரிச்சு பாரும்மா. இங்கே விட விலை அதிகமாக தான் வெளியே இருக்குமா தவிர இந்த விலை கிடைக்காதுமா.
ஏம்மா எனக்கு கிரிக்கெட் மேட்ச் விளையாட போகணும், நேரம் ஆயிட்டு. நீ என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த? நீ நின்று பொறுமையா வாங்கிட்டு வா, நான் போறேன்.
மக்களே, இங்கே வந்து இந்த சேட்டையெல்லாம் காமிக்கப்படாது. இன்னும் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்ட பிறகு நீ எங்கன்னா போ. உனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸாக பார்த்து எடுக்கணும்னு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். நீ போகிறேன் போகிறேன்னு அடம்பிடிக்க, நின்று பார்த்து என்ன வேணும்னு பார்த்து சொல்லு.
ஏம்மா எனக்கு தான் ஃப்ரூட்ஸ் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் கூட்டிட்டு வந்து உயிரை வாங்கு. உனக்கு வேணும்னா நீ வாங்கிட்டு போ, நான் போறேன். டேய் சுரேஷ், ஃப்ரூட்ஸ் ரொம்ப நல்லதுடா உடம்புக்கு. நம்ம கண்ணு வந்து பளிச்சுன்னு தெரியும்னா ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும்டா. ஹேர் லாஸ் ஆகக்கூடாதுன்னா கூட ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும். டோட்டலி பாடிக்கு ரொம்ப நல்லது. நீ சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்றியே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ வாங்கி சாப்பிடு, அதுக்கே நீ வந்து என்ன கம்பேர் பண்ற? எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காதுதான்.
அப்போ உனக்கு என்னதான் மக்களே பிடிக்கும்?
ஆண்டி எனக்கு pizza, burger, shawarma, fried rice, chicken noodles இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் எனக்கு பிடிக்கும்.
I mean hot and spices தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். No fruits.
ஆமா, இதெல்லாம் சாப்பிட நீ எப்படி பழகிக்கிட்ட?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து நிறைய சாப்பிட்ருக்கேன்.
ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு மக்களே. ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய தின்னு பழகிக்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
Aunty, why are you compelling me aunty? எதுக்காக என்ன நீங்க கட்டாயப்படுத்துறீங்க? ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரு டேஸ்டா? பீஸா பர்கர்லாம் என்ன டேஸ்டா இருக்கும். எவ்வளவு நேரம் சப்பு கொட்டி சாப்பிடலாம்.
நீ அவனுக்கு நல்லா சொல்லாதம்மா, அவன் சொன்னா கேட்க மாட்டான். அவன் பக்கத்திலே விட்டு. ஏம்மா, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே? உங்கள் கதைங்கள்லாம் அப்படி ஓரமாக போய் நின்று பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பழங்கள் வேணுமோ வாங்கிக்கோங்க. என்ன நான் சொல்றது?
ஏமா நீ மாறி நில்லு, நான் விளையாட போறோம். நேரம் காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு கிடக்க.
அண்ணே, அந்த பைனாப்பிள் என்ன விலை?
ஏம்மா பைனாப்பிள் கிலோ அறுபது ரூபாம்மா.
வால்பேரி?
நூற்றி இருபதுமா.
ஏப்பா, நாட்டு மாதுளம் எவ்வளவு? அந்த சிவப்பு மாதுளம் எவ்வளவு? ஏம்மா, நாட்டு மாதுளம் நூற்றி நாற்பது, சிவப்பு நூற்றி இருபது. சரிப்பா, நாட்டு மாதுளத்தில் ஒரு ஒரு கிலோ போடுப்பா. அந்த வால்பேரியில் ஒரு அரை கிலோ போட்டுக்க. ஏம்மா, அண்ணாச்சி பழம் ஒன்று எடுத்துக்கம்மா. ஆமாப்பா, ஒரு பைனாப்பிள் ஒன்று போட்டுருப்பா. பிள்ளை, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நான் தப்பிக்கிறதுக்கு வழி வேணும், விடுவியா? ஆண்டி, சுரேஷ் ரொம்ப கோவத்துல இருக்கான், சிடு சிடுன்னு இருக்கான் பாருங்க.
ஏம்மா, விளையாட போகிற பையனை பிடிச்சி வச்சுக்கிட்டா என்ன பழம் வேணும்னா அவன் என்னம்மா கேட்பான்? வெறுப்பை தான் காமிப்பான். முதல்ல அவனை அனுப்புங்கம்மா, அப்போ விளையாட்டான். சின்ன பிள்ளைங்களா இது.
ஆமாக்கா, முதல்ல அவனை அனுப்புங்கக்கா, விளையாட போட்டோம்.
மம்மி, எனக்கு கோபம் தலை கேறிட்டுனா மத்தியானம் நான் சாப்பிட மாட்டேன்.
சரி சரி சுரேஷ், நீ விளையாட போ. ஆண்டி ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுட்டு போ மக்களே.
சீக்கிரம் சொல்லுங்க ஆண்டி, மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கும். நான் தான் டீம் கேப்டன். எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன என்ன நினைப்பானுங்க?
சரிடா சுரேஷ், ஈவினிங் ஆண்டி வீட்டுக்கு வரேன். ஃப்ரூட்ஸை பற்றின நன்மைகளையும் ஃபாஸ்ட் ஃபுட் பற்றின தீமைகளையும் அதில் ஆட் பண்ணுற கெமிக்கல்ஸை பற்றியும் உனக்கு நான் சொல்கிறேன். நீ அதில் எதை சாப்பிடணும்னு முடிவு பண்ணிக்க. ஓகேவா? டீலா?
ஓகே ஆண்டி, ஈவினிங் வீட்டுக்கு வாங்க. You will approach me. ஃப்ரூட்ஸா ஹார்ட்ஸா? You will do your best. I will final it. Okay, deal.
Very good மக்களே.
Thank you. Now I am escape.
மக்களே நில்லு நில்லு மக்களே, வாங்கிட்டு போயிடுவோம்.
No, I am very angry.
சரி சரி, நீ நான் சொன்ன பழங்கள் எல்லாம் போடுப்பா, கிளம்பட்டும்.
எப்பா, எனக்கு சீத்தாப்பழம் அரை கிலோ, மாதுளை அரை கிலோ, பப்பாளி ஒரு கிலோ. சீக்கிரம் போடுப்பா, கிளம்பட்டு.
என்னம்மா இது, வந்தீங்க நிறைய பேசுனீங்க, உங்கள் வேலை முடிஞ்சுது, உன்னை சீக்கிரம் போட்டு நாங்கள் கிளம்பணுங்கிறீங்க. அப்போ இவ்வளோ நேரம் நான் தான் லேட் பண்ணேனா? நல்ல வியாபாரமா இது.